பினாங்கில் இருக்கக்கூடிய thaneermalaimurugan கோயில், இதை நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கோசம் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து மலேசியாவில் இருக்கக்கூடிய கோலாலம்பூர். கோலாலம்பூர் சிட்டியில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது சைடில் இருந்த ஒரு பில்டிங், இந்த காட்சியெல்லாம் வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். கோலாலம்பூர்லேருந்து பினாங்கு போகிறதுக்கு ஏறக்குறைய ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஆகும். அதனால் பினாங்கில் போய் ஏற்கனவே நம்ம தங்கிட்டோம். இங்கிருந்து thaneermalaimurugan, தண்ணீர் மலை முருகன்னாக்கா ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. அந்த நீர்வீழ்ச்சி பக்கத்தில் ஒரு முருகர் கோயில் இருக்குது. அந்த கோயில் தான் வந்து தண்ணீர் வீழ்ச்சி, தண்ணீர் நீர்வீழ்ச்சி மலை முருகன், அதான் thaneermalaimurugan சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்கிறாங்க. வாட்டர் ஹில்ஸ் சொல்லிட்டு வாட்டர் ஹில்ஸ் டெம்பிள், அதுதான் வந்து அவங்க சொல்கிற பேர். இப்போ நம்ம இந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த கோயில் தான் வந்து thaneermalaimurugan. இது மலை அடிவாரம். இங்கிருந்து ஒரு சின்னதாக ஒரு மலை இருக்குது. அதுக்கு பின்னாடி நிறைய மலைங்க இருக்குது. இந்த மலை மேலே ஏறணுன்னா ஐநூற்றி பதிமூணு படிக்கட்டு இருக்குது. அந்த ஐநூற்றி பதிமூணு படிக்கட்டு ஏறினா தான் இந்த தண்ணீர் மலை முருகர் பால தண்டாயுதபாணியை நம்ம தரிசனம் பண்ண முடியும். இப்போ நம்ம எல்லாரும் அங்கே போகலாம். அதுக்கு முன்னாடி அடிவாரத்திலே ஒரு முருக விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது. அந்த பிள்ளையாரை தரிசனம் பண்ணிவிட்டு அதன் பிறகு மலை மேலே போயிட்டு பால தண்டாயுதபாணி என்கிற முருகரை வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். கோலாலம்பூரில், அதான் மலேசியாவின் தலைநகர் கோலாலம்பூருக்குலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பத்து மலை முருகர், இது உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். அங்கே தைப்பூசம் வந்து ஒரு பெரிய விசேஷம். அதே அளவு தைப்பூசம் விசேஷமாக பினாங்கில் இந்த thaneermalaimurugan பால தண்டாயுதபாணி கோயிலில் நடக்குது. அங்கே எவ்வளோ க்ரௌடு இருக்கோ அதே அளவு க்ரௌடு இங்கே இருக்கும். அங்கே என்னென்ன விசேஷங்கள்லாம் செய்கிறாங்களோ அதே அளவு விசேஷங்கள்லாம் இங்கே நடக்கும். இது வந்து மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோயில். இந்த பிள்ளையார் கோயிலை பார்த்து தரிசனம் பண்ணிடலாம். இங்கேயும் வந்து தமிழில் தான் நல்லா அர்ச்சனை பண்ணுறாங்க, தமிழில் பேசுகிறாங்க, எல்லாமே தமிழ்.
ஃப்ளோரிங்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த படி தான் ஆரம்பமான படி. இங்கிருந்து ஐநூற்றி பதிமூணு படி மேலே ஏறி போகணும். ஓரளவு அனல் தெரியுது, அந்தளவு குளு குளுன்னு சொல்லிட்டு ஐநூற்றி பதிமூணு போட்டு இருக்காங்க. அந்த ஐநூற்றி பதிமூணு படிக்கட்டு ஏறின பிறகு அந்த மூலஸ்தானத்தை நம்ம கோயிலை நம்ம ரீச் ஆகலாம். அனல் கொஞ்சம் தெரியுது, ஏன்னாக்கா ஹைட்டு கொஞ்சம் கம்மி. அந்த கொடிமலை முருகன் சொல்லிட்டு இந்த penangu ஹில்ஸ் பார்த்தா அது நல்லா குளு குளு குளுன்னு இருந்து ஒரு நல்ல கிளைமேட் இருந்து. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனல் நல்லா தெரியுது. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தூரம்ன்றதால படிக்கட்டெல்லாம் அவ்வளோ பெரிய படிக்கட்டில் சின்ன சின்ன படிக்கட்டு தான். அப்படியே பொறுமையாக ஏறி நம்ம போயிட்டு வரலாம். மேலே போகிறதுக்கு கார் போகிறதுக்கு தனியாக ஒரு ரூட் இருக்குது. அது உள்ளூர்காரங்களாம் ஒரு சிலர் வந்து அந்த வழியால் போயிட்டு மேலே போயிட்டு வராங்க. அது பற்றி சரியாக தெரியல. ஆனால் மேலே போக்குவரத்து மட்டும் பார்த்துருக்கோம், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எதுவும் இல்லை. இந்த பால தண்டாயுதபாணி இவர் வந்து பத்து மலை முருகருக்கு என்ன ஒரு பவர் இருக்கோ அதே அளவு பவர் இவருக்கு இருக்கிறதா வந்து பினாங்கில் இருக்கிறவங்க ந நினைக்கிறாங்க. அதனால் வந்து இந்த கோயில் வந்து எல்லா விசேஷம், முருகர் சம்பந்தமான எல்லா விசேஷங்களும் வெகு விமரிசையாக வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போது நாம் மேலே ஏறி போயிட்டு இருக்கோம். சைட் பை சைடு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் நம்ம சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே மேலே போயிட்டு நம்ம பார்க்கலாம். நின் நாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும். நிறைய எழுதி வச்சுருக்காங்க. அது போல் முருகர் சம்பந்தமான வாழ் வாக்கியங்கள்லாம் எழுதி வச்சுருக்காங்க. உயரமாக போக போக கீழே இருக்கிற இடம்லாம் வந்து நல்லா தெரியுது. கீழே இருக்கிற கோயில், அங்கே அடுத்து இறங்கக்கூடிய படி ஒரு பக்கம் வச்சுருக்காங்க. ஏறுறது இந்த பக்கம், இறங்குறது அந்த பக்கம். அது மாதிரி படியெல்லாம் சாதாரணமாக தான் இருக்கு பாரு. ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா தரம் மாதிரியே கொஞ்சம் தூரத்துக்கு போகுது, அதன் பிறகு படி வருது. காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தால் சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yathra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், malasiya, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.
இங்கே குரங்கு கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய தொந்தரவு பண்ணல, இருந்தாலும் கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நிறைய குரங்குகள் வந்து இங்கே அதிகமாக இருக்குது. இங்கே ஒரு பக்தர் பார்த்திங்கன்னா பால் காவடி எடுத்துகிட்டு போனார். அவர்கிட்ட கேட்டோம், எப்போ வேணாலும் பால் காவடி எடுக்கலான்னா இவங்க வேண்டிக்குவாங்களாம், எப்போ வேணாலும் வேண்டுதல் நிறைவேற்றணும்னா இங்கே பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்கன்ற மாதிரி சொன்னார். அப்படி ஒரு வேண்டுதல் இங்கே இருக்கு இருக்கிற மாதிரி தெரியுது. பார் எவ்வளோ அழகாக வரார் பாருங்க குரங்கு. Chennai Yathra tours and travels மூலமாக நாற்பது பேர் வந்து malasiya சுற்றுலா வந்திருக்கோம். அந்த சுற்றுலாவில் ஒரு பகுதி தான் வந்து தண்ணீர் மலை முருகனை தரிசனம் பண்ணுறது. அதுக்காக நம்ம எல்லோரும் இங்கே வந்து மலை ஏறிட்டு இருக்கோம். மலையோட ரெண்டு பக்கமும் பார்த்தா கார்டனிங் மாதிரி நிறைய பூச்செடிங்க, இந்த கார்டனில் இருக்கக்கூடிய ஒரு செடி வகையெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பொம்மையெல்லாம் பாருங்கள், ம இது சேவல் பொம்மை, ஒரு அம்மா அம்மையார் ஒருத்தர் வழிபடுறாங்க, அது போலெல்லாம் நிறைய ஒரு வச்சுருக்காங்க. இவங்க கான்செப்ட் நிறைய கோயில் சம்மந்தமான கான்செப்ட்லாம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அதை மஞ்சள் கலர் கட்டிட்டு போகிறார் பாருங்கள், அவர் தான் வந்து பால் குடம் எடுக்கிறாரு. அவர்கிட்ட தான் பேசணும். அவர் சொன்னார், எப்போ வேணாலும் வேண்டுதல்னு ஒன்று வச்சிட்டோம்னா அது எந்த தேதியில் வேணாலும் நிறைவேற்றலாமா, அது போல் ஒரு பழக்கம் இங்கே இருக்குது. அவர் வந்து பால் குடம் எடுத்துகிட்டு வந்து பால் அபிஷேகம் பண்ணுறதுக்கோசம் போயிட்டு இருக்கார்.
கொஞ்சம் தூரத்தில் தெரியுறது தான் வந்து அந்த கோவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். போகலாம், இன்னும் போயிட்டு கொஞ்சம் தூரம் போனோம்னா கோவில் நல்லா விசிபிளாக தெரியும். கொஞ்சம் வயசானவங்களாம் கஷ்டப்பட்டு தான் ஏறுறாங்க. பத்து மலை முருகன் கோயில் வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு படிக்கட்டு, ஏணிப்படி ஏறுற மாதிரி கொஞ்சம் நெட்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த கோயில் வந்து ஐநூற்றி பதிமூணு படிக்கட்டு, அதனால் கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யுது. அது நூறு மீட்டர் ஹைட்லேயே வந்து அந்த குகை இருக்குது. கோயிலை ரீச் ஆகிடலாம். ஒரு வழியாக அந்த ஆர்ச்சுக்கு வந்துட்டோம். நுழைவாயில் சொல்லுவோம். அந்த இடத்துக்கு வந்துட்டு வந்த உடனே கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பூ கடை ஒன்று இருக்குது. இங்கே பூவெல்லாம் வித்தியாசமாக கட்டி வச்சுருக்காங்க. நம்ம ஊர் போல் முழம்லாம் கிடையாது, ஏதோ ஒரு குச்சி போல் வச்சு அதை சுற்றி பூ கட்டி அப்படியே கையில் ஒரு செண்டு மாதிரி கொடுக்குறாங்க. பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் போனோம்னா அந்த தகவல்லாம் நமக்கு கிடைக்கும். போர்டு வச்சுருக்காங்க, பால தண்டாயுதபாணி திருக்கோயில், பூஜை விபரம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அது போல் ஒரு சைடில் எழுதியிருக்காங்க. அவ்வளோதான், மேலே வந்தாச்சு. இதுதான் அந்த பூஜை பொருள்லாம் விற்கக்கூடிய கடை. இங்கே பூ கட்டுறது முழம் கணக்கு இல்லை, அதை கையில் வாங்கிட்டு போகிறாங்க பாரு, பூச்செண்டு மாதிரி, அது போல் தான் கொடுக்குறாங்க.
அதுதான் அதுதான் வந்து நம்ம பூ மாலைக்கு பதிலாக வந்து அதை கொண்டு போயிட்டு சாமிக்கு நம்ம படைக்கணும். எல்லாமே பார்த்திங்கனாக்கா ஒரு இந்த ஊர் பழக்கப்படி தான் அந்த பூஜை பொருள்லாம் வச்சுருக்காங்க. ஏ ஆறுமுகம் பூஜை பொருள் விற்கிறவர். பக்தி பாடலாம் நல்லா பாடிச்சு, நாமெல்லாம் அதை ரெக்கார்ட் பண்ணல. கோவிலுடைய முன்புறம் மழை வந்தால் கூட நிறைய பேர் நிற்கிற அளவுக்கு ஒரு பெரிய டாப் போட்டு கலர் கலராக ஒரு டாப் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே அடிக்கடி மழை வரும்னு வேற சொல்கிறாங்க. இங்கிருந்து பார்த்தோம்னா penangu நகரம் தூரமாக தெரியுது பாருங்கள், அதுதான் penangu. உயரமான கட்டிடங்கள், பீச்சு எல்லாமே வந்து அங்கே இருக்குது. நம்ம இப்போ மலை மேலே இருந்து பார்க்குறதால அந்த வியூலாம் ஓரளவு நமக்கு தெரியுது. விநாயகர் இதுதான் மேலே கோயில் மேலே போகிறதுக்கான ஒரு படிக்கட்டு. கூட்டம் நிறைய இருக்கும்போது இந்த ரோ மூலமாக அந்த வரிசை மூலமாக போகிறதுக்கோசம் தேவையான அரேஞ்ச்மெண்ட்லாம் வச்சுருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னாடி தான் தைப்பூசம் நடந்து முடிஞ்சுது. அந்த டைமில் அந்த டைமில் ஹெவி க்ரௌட் இருந்ததாக சொல்கிறாங்க. இதுதான் கோயில் ராஜகோபுரம். கோயிலுக்குள்ளே வந்து ஒரு சுட் சுற்றி இருக்கக்கூடிய இடம்லாம் பார்க்கலாம். ஓரளவு சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் என்னென்ன அவைலபிளாக இருக்கோ அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். கோவில் நல்ல வேலைப்பாடோடு கட்டியிருக்காங்க. மார்பிள் நல்ல தூண், ஒயிட் கலரில் மார்பிள் தூண், கீழே ஃப்ளோரிங்லாம் வந்து நல்ல லைட்டிங் வர அளவு பல பல பலன்னு ஒரு ஃப்ளோரிங்.
நல்லா அழகாக அட்டகாசமாக கட்டியிருக்காங்க இந்த கோயிலை. காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில் ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தால் சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yathra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், malasiya, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.
Vinayagar, இங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த பால தண்டாயுதபாணியை வணங்கி அருள் பெற்றோம்னா அவங்களுக்கு நல்ல விஷயம்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே நம்பிக்கையோட நாமும் பால தண்டாயுதபாணியை வணங்கி அருள் பெறுவோம். இந்த கோயில் பக்கத்தில் வந்து ஒரு சரவண பொய்கை வச்சுருக்காங்க. அந்த கார்த்திகை பெண்கள் ஆறு பக்கம் ஆறு பேர் இருக்காங்க. ஆறு குழந்தைங்களை வச்சு ஆறுமுக கடவுளை வந்து நடுவில் இருக்கிற மாதிரியும் வச்சுருக்காங்க. இங்கே வந்து தெப்ப உற்சவம்லாம் கூட பண்ணுறாங்க அந்த டைம் வரும்போது. அதுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயப்பனுடைய சந்நிதி, அது தெரியுது பாருங்க, அது ஐயப்பனுடைய கோயில். அதையும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு மறுபடியும் கீழே வந்துடுறோம். வந்த பிறகு அந்த அடிவாரத்தில் பக்கத்திலே ஒரு நாலஞ்சு பில்டிங் தள்ளி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சொல்லிட்டு ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. இது லேட்டஸ்ட்டாக கட்டினது போல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்குள்ளே மீனாட்சி ஒரு பக்கமும் சுந்தரேஸ்வரர் ஒரு பக்கமும் இருக்கார். அதையும் தாண்டி வலது பக்கத்தில் பெருமாள், வெங்கடேச பெருமாளுடைய சந்நிதியும் இருக்குது. இது வந்து ஒரு விசேஷமான கோயில் போல் இருக்குது. இங்கே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் பினாங்கு. இந்த கோயிலையும் நம்ம பார்க்கலாம்.
இரவு நேரம் டைம் அதிகமாகிடுச்சு, அதனால் நம்ம உள்ளே போயிட்டு நிறைய பார்க்க முடியல. இது வரைக்கும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டோம். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.